100% கெமிக்கல் இல்லாத குளிரூட்டப்பட்ட தூய கல் மரச்செக்கு எண்ணெயுடன் உங்கள் ருசியான உணவுகளை தயார் செய்து ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் உங்கள் தேவைக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை அழையுங்கள். ஃப்ரீ டோர் டெலிவரி செய்யப்படும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி உங்களை நான் பேட்டி எடுக்கும்போது DNT சலுகை அரசு ஏமாற்றுகிறதா, அதாவது ஜியோ நம்பர் 26 28 சொல்வதென்ன அப்படின்ற ஒரு தலைப்பில் உங்கள்கிட்ட நான் பேசினேன். அது என்ன ஏமாற்றப்பட்டோம், என்ன ஏமாற்றப்பட்டுச்சு அரசு, 26 ஜியோ நம்பர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
DNT உறவுகளுக்கு வணக்கம். என் பேர் மாரிமுத்து, என்ற DNT மாரிமுத்து. நான் தற்சமயம் வந்து தமிழ்நாடு தலைவர், அகில இந்திய DNT நல சங்கத்துக்கு டெல்லியில் இயங்கிருக்க சங்கத்துக்கு தலைவராக இருக்கேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. அன்னைக்கு தேதியில் வந்து நம்ம வேளாந்தவரியாக அறவரியாக தான் சொன்னோம். ஏன்னா இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் ரிசல்ட் சரியாக தெரியல.
ம்.
இப்போ அதை வந்து உண்மையிலேயே ஏமாற்றி தான் 9 வருஷமாக நம்மளை ஏமாற்றி தான் போட்டாங்க, ஏமாற்றப்பட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நான் சரியாக விளக்கமாக சொல்ல போகிறேன்.
ஓ, என்ன என்ன ஏமாற்றப்பட்டோம், அது கொஞ்சம் விளக்கமாகவே
அந்த கடந்த 2015 ஏப்ரல் மாதத்தில் டெல்லி கவர்மெண்ட் வந்து எஜுகேஷனல் எம்பவர்மெண்ட், அதாவது கல்வியை வந்து இந்த DNT மக்களுக்கு நல்லா வசதி வாய்ப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சலுகை ஒன்று கொடுத்துச்சு, ஒரு இது போச்சு.
ம் ம்
அதாவது அதுக்கு பேர் doctor Ambedkar pre matric post matric scholarship for DNT peoples அப்படின்னு ஒரு ஸ்கீமு. அடுத்து Nanaji Deshmukh hostel schemes for DNTs அப்படின்னு ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப், அது கூட சிமிலர் தான். இந்த ரெண்டு இதுவும் வந்து 2015 சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருச்சு. ஆனால் அவங்க என்ன கண்டிஷனில் போட்டாங்கன்னா, இப்போ இந்தியா பூரா இருக்க அந்த DNT மக்கள் பிசிலையும் இருக்காங்க, எஸ்சிலையும் இருக்காங்க, எஸ்சிலையும் இருக்காங்க. இவங்க பூரா அந்த மூணுலேயுமே சலுகை வாங்கியிருக்காங்க. இதை தவிர நிறைய பேர் எந்த ஒரு சலுகையும் வாங்காமல் இருக்காங்க. அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த சலுகையை முதல்ல கொடுத்தாங்க. அந்த சூழ்நிலையில் நாங்கள் என்ன கேட்டு போராடணும்னு கேட்டிங்கன்னா, அதில் கொஞ்சம் சலுகை கூட வருது. இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் நம்மளுக்கு ஒன்றும் சரியாக பிசியில் ஒன்றும் சரியாக கிடைக்கல. இருக்க ஜாதி பூராமே இங்கே இருக்க ஜாதி பூராமே பிரித்து இப்போ 68 ஜாதியுமே பிசிலையும் கொஞ்சம் டிஎன்சியும் கொஞ்சம் வச்சுருக்கு. அதனால் எங்களுக்கு காமனாக இந்த சலுகை தான் வேணும்னு கடந்த 10 வருஷமாக போராடி போராடி பார்த்தோம். கடைசியாக ஸ்டேட் கவர்மெண்ட்டே எங்களுக்கு ஒரு லெட்ரு போட்டுருச்சு.
ம்
எப்படி போட்டுருச்சுன்னா, இந்த மாதிரி டெல்லி இப்படி தான் சொல்லியிருக்கு, நீங்கள் எல்லோரும் பிசியில் தான் வாங்குறீங்க, உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிருச்சு எங்களுக்கு. அப்புறம் நாங்கள் அதை விடலை, நீங்கள் இந்த பிசி இருக்கு இல்லாமல் எங்களுக்கு அதில் கொடுங்க இதை கொடுங்கன்னு சொல்லி சொல்லி பார்த்தா ஒன்றும் நடக்கலை, விட்டுட்டான் ஒரு வழியாக. இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு வேண்டிய ஒரே ஒருத்தர் இதில் தான் பிள்ளை 3 பிள்ளைகளும் ஒன்று 8வது 10வது படிக்கிற பிள்ளைகளுக்கு, 5வது 8வது 10வது படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த டாக்டர் அம்பேத்கர் ஸ்காலர்ஷிப்பு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு அந்த பள்ளியிடத்துக்கு ஒரு மனு கொடுக்குறாரு. அந்த பள்ளியிடத்து ஹெட்மாஸ்டர் வந்து கலெக்டருக்கு மனு கொடுக்குறாரு. ஒரு சலுகை நடக்காதனால 2016 அவர் ஹைகோர்ட்டில் ஒரு ரிட்டு போடுறாரு. 2016 ரிட்டு போட்டோன்னா அந்த ரிட்டு வந்து இப்போ 2024 இப்போ தான் எடுக்க விடுறாங்க. எடுத்த உடனே அதில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னாக்கா, அதில் இவங்க என்ன காரணம் சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து DNT தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. முக்கியமாக கள்ளரும் முக்குலத்தோரில் இருக்க கள்ளர், மறவர், சேர்வை இந்த 3 சாதிக்குமே அவங்க வந்து டிஎன்சி தான் சர்டிஃபிகேட். டிஎன்சின்னு கொடுத்துருந்தாங்க. 79 டிஎன்சி ஆக்கிட்டாங்க. அந்த சர்டிஃபிகேட் நாங்கள் போராடி ஜிஓ 26 ஒன்று வாங்கி டிஎன்டின்னு வாங்கினோம் 2019. பட் 2014 ஒரு கேஸை போட்டோம். அப்படி இருக்கும்போது இவருக்கு ஹைகோர்ட் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் எங்களுக்கு வந்து இப்போ எம்பிசி 89 கொடுத்துருந்தாலும் இந்த முக்குலத்தோரில் இருக்க அந்த 3 பேரும் கள்ளர், மறவர், சேர்வை இந்த 3மே அவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் டிஎன்சிங்கிற சர்டிஃபிகேட் வாங்குறாங்க. எம்பிசியில் என்ன 20% ரிசர்வேஷன் கொடுக்குறாங்கன்னா, டிஎன்சியில் இருக்க 68 ஜாதி ப்ளஸ் எம்பிசி இருக்க 41 ஜாதி சேர்ந்து தான் 20% சொல்கிறாங்க. இந்த டிஎன்சிங்கிறது இந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் தான் டிஎன்சிங்கிற சொல்லிட்டு இருந்தனால இந்த 3 சாதியுமே குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு வேறு மாவட்டத்துக்கு போனாங்கன்னா அவங்க பிசி ஆகிடுவாங்க.
ம்.
உதாரணமாக திருச்சி மாவட்டத்தில் இருக்க சேர்வை வந்து அவங்க டிஎன்சி சர்டிஃபிகேட் இல்லாமல் வேறு மாவட்டத்தில் அந்த சேர்வை வாழ்ந்தாங்கன்னா அவங்க பிசி தான். அதே மாதிரி மறவர் வந்து இந்த 9 மாவட்டத்தில் இருந்தாங்கன்னா தான் அவங்க டிஎன்சி பார் DNT. பரமலக்கில் அதே மாதிரி 9 மாவட்டத்தில் இருந்தால் தான் அவங்க டிஎன்சி. வேறு ஸ்டேட்டில் இருந்த வேறு டிஸ்ட்ரிக்டில் இருந்தாங்கன்னா அவங்க பிசி தான்.
இப்ப இந்த இடத்துல ஒரு இது சேர்வைன்னு ஒண்ணு சொல்றீங்க, அது அகமுடையர்களை குறிக்குதா இல்ல அம்பலகாரங்களோ அந்த முத்தரையர் அந்த வளையர் அவங்கள குறிக்குதா?
இது நல்ல கேள்வி, இது கரெக்டான கேள்வி. ஆனால் வந்து சட்டம் 1970ல் தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்ட சட்னா கமிஷனும் 82ல் போட்ட அம்பாசிடர் கமிஷனுமே இந்த சேர்வைங்கிறது வந்து is a title for Mukkulathors and Mutharaiyars அப்படின்னு சொல்கிறாங்க. முத்தரையர் 29 சாதி சொல்கிறாங்க, அதை பற்றி நான் உள்ளே போக விரும்பல. அம்பலாருக்கு தஞ்சாவூர் மாவட்டத்துலேயும் திருச்சி மாவட்டத்தில் இருக்க அம்பலாருக்கு வந்து அவங்களும் சேர்வைங்கிற டைட்டில் வச்சுக்கிறாங்க. அதை சொல்லுதா இதை சொல்லான்னு தெரியல. பட் திருச்சி மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 10-25 கரூர் மாவட்டத்துலேயும் திருச்சி மாவட்டத்துலேயும் நிறைய மறவர், நிறைய அகமுடியர்ஸ் வந்து இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கும் இந்த doctor Ambedkar certificate, doctor Ambedkar primitive scholarship பொருந்தும் அப்படிங்கிறது தான் அந்த கேஸுடைய சாராம்சம். இந்த கேஸ் 2023 வரவங்க எங்கள் சைட்லேருந்து ஆள் ஆஜராகலை. ஏன்னா அவர் சாதாரண குடிமகன் தான் போட்டது, அது வக்கீல் நம்ம வக்கீல் இருந்த அளவுக்கு இங்கே விழிப்புணர்வுனால கண்டுக்காம விட்டுட்டோம். But high court, God grace ஹைகோர்ட்டை வந்து நாங்கள் உண்மையிலேயே கடவுள் மாதிரி நினச்சி கும்பிடணும். அவர் அன்னைக்கு இருந்த ஜட்ஜி பேரை சொல்ல விரும்பலை, அவரை எடுத்துட்டார். எடுத்து டெல்லி மத்திய அரசினுடைய வக்கீலை கூப்பிட்டு பேசணும். அவங்க ஆஜராகி, நாங்கள் கடந்த 2015-16, 2014-15, 16-17 இந்த 3 வருஷமும் இந்த ஸ்காலர்ஷிப் தமிழ்நாட்டுக்கு அனுப்பணும். ஆனால் இந்த ஸ்காலர்ஷிப்பை தமிழக கவர்மெண்ட் திருப்பி அனுப்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லுவதுமே அவர் ரொம்ப ஜட்ஜி சங்கடப்பட்டு, என்னங்க இந்த மாதிரி நாட்டுக்காக போராடின ஒரு சாதியினர், இந்தியா பூரா இருக்கிற சாதியினருக்காக இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு சலுகை கொடுத்தாக்க அதை எப்படி திருப்பி அனுப்புனீங்க, ஏன் கவர்மெண்ட்டுக்கு 25,000 பயன்படக்கூடாது அப்படின்னு ஓப்பன் கோர்ட்லேயே கேட்டுட்டார். கேட்டு அது ரெக்கார்டாகவும் கொடுத்துட்டார். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு உடனே நாங்கள் சீனியர் லாயரை கூப்பிட்டு பேச சொல்கிறோம்னு சொல்லி ஒரு 2 நாள் டைம் கேட்டாங்க. திருப்பி கடந்த மார்ச் மாதம், அதாவது இந்த 24 மார்ச்சில் கவர்மெண்ட்டு ஆர்டரே போட்டுருச்சு. என்ன போட்டுருச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட அந்த 3 பையங்களுக்கும் 25,000 ஃபைன் கலெக்டர் கொடுக்கணும், தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் கொடுக்கணும், ப்ளஸ் வந்து ஸ்காலர்ஷிப் பூராத்துக்கும் இந்த ஸ்காலர்ஷிப் பூராமே கொடுக்கணும்.
ம்
இந்த ஸ்காலர்ஷிப்பில் வந்து 1வது 8வது படிக்க வரைக்கும் மாதம் 1000 ரூபா, அதுக்கு மேலே ஸ்கூலில் வந்து 1500 ரூபா. இது போக காலேஜில் வந்து தனித்தனியாக ஸ்காலர்ஷிப் ஒன்று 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 தனித்தனியாக இருக்குது. இது கேஸ் போட்டது இந்த ப்ரீ மெட்ரிக்கு போஸ்ட் மெட்ரிக்கா அந்த இதுக்கு மட்டும் தான் போட்டிருந்தாங்க. இதுக்கு 3 இப்படி போட்டு விட்டாங்க. அதுக்கு இது எங்களுக்கு உண்மையாக தெரியலை, பேப்பர்லையும் வரல, எதுவும் வரல. அப்புறம் எனக்கு தெரிஞ்சப்பட்டு எடுத்து பார்த்தா இப்போ தெரியுதா, உண்மையிலேயே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த ரூபாயை திருப்பி அனுப்பலாமல் இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த ஆர்டர்லேயே திருப்பி என்ன வச்சுருக்காங்க. இது எப்படி வாங்கணும், என்ன செய்யணுங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லித்தாங்கணும்.
ம்
நீங்கள் தான் கலெக்டர் தான் இதுக்கு நீங்கள் சேர்மனு. டெல்லியிலேருந்து பணம் கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கி யார் கொடுக்குற பெனிஃபிஷரி கண்டுபிடிச்சி கொடுக்க வேண்டிய வேலை உங்கள் வேலை தான். எப்படி இது பண்ணணுங்கிறதெல்லாம் உங்கள் வேலை தான். இதை செய்யாதனால இதை கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே இதெல்லாம் செஞ்சாகணும்னு சொல்லிட்டாங்க.
ம் இது எப்ப?
இதுலேருந்தே தெரியுதுல்ல உங்களுக்கு, நாங்கள் ஏமாற்றப்பட்டுட்டோம்.
ஆ. ம் ம்
இப்போ எஸ்சி மக்கள் இருக்காங்க, அவங்க அந்த காலத்துலேருந்து சொசைட்டியால் ஏமாற்றப்பட்டாங்க, ஒன்றும் தெரியாது. அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யுதில்ல, சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யுதில்ல.
ம் ம்.
அது மாதிரி எங்களுக்கும் வந்து நாங்களும் வந்து போர் வீரராகவும் முரட்டுத்தனமாக இன்னைக்கு வரைக்கும் முரட்டுத்தனமான போர் வீரராக தான் இருக்கோம், முரட்டுத்தனமாக தான் இருக்கோம். என்ன செய்யணும்னு தெரியல, ஒரே இதில் இருக்கோம். இதெல்லாம் செய்ய வேண்டிய வேலை சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை தானே. இன்னைக்கு போலீஸாக வேலை பார்க்குறாங்க, மிலிட்டரியில் வேலை பார்க்குறாங்க. பை காட் கிரேஸ் நம்ம நடக்காது ஒன்றுமே. 1971லேருந்து கிட்டத்தட்ட 47 வரைக்கும் இருந்தோம். அப்படி இருந்த இந்த ஜாதியினருக்கா இன்னைக்கு இப்படி செய்யறது, இப்போ ஏமாற்றப்பட்டுங்கிறது இது மதுரை ஹைகோர்ட் கன்ஃபார்மாக சொல்லிடுச்சு.
இப்ப இதை வந்து சரி பண்ணணும் அப்படின்றத மாதிரியான ரீஃபைன் பண்ணது என்ன மாதிரியான அதுவும் உத்தரவு வந்திருக்கா?
ஒன்றும் வரலை சார் இது வரைக்கும்.
ம்
நானும் வந்து அங்கங்கே அங்கங்கே சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
இல்லைன்னா ஒன்றும் முடியலைன்னா ஹைகோர்ட்டில் திருப்பி ரிட்டு போடணும், இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்ரு மீண்டும் எழுதி இந்த மாதிரி எங்களுக்கு கிடைக்கல, அந்த ஹைகோர்ட்டே சொல்லிருச்சு, எங்களுக்கு திருப்பி அது நீங்களாக ப்ரெசர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லணும்.
ஹைகோர்ட் எந்த ஆண்டு சொல்லுச்சு இதை?
24 மார்ச், இந்த 24 மார்ச் 3 மாதத்துக்கு முன்னாடி தான், ஒரு மாதம் சொல்லியிருக்கு, 4 மாதத்துக்கு முன்னாடி தான் சொல்லியிருக்கு.
ம் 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 ம்.
ஆர்டர் பார்க்குறீங்களா?
இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், அதனால ஒன்றும் இல்லை. அப்போ அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீங்க உங்க சங்கத்துல இருந்து இது எப்படி அப்ரோச் பண்றீங்க?
சங்கத்தில் ஒவ்வொரு சங்கத்துக்கு இப்போ தான் மக்கள் எல்லா சங்கத்துக்கும் சொல்லிக்கிட்டே வர்றேன்.
ம்
எனக்கே லேட்டாக தான் கிடச்சிச்சு இந்த நியூஸு. கிடச்ச பின்னாடி இப்போ நீங்கள் உங்கள் யூடியூப் மூலமாக நீங்கள் நிறையா இப்போ நம்ம இப்போ ஃபாலோவர்ஸ் நிறையா இருக்கனால நீங்கள் நம்ம ஃபாலோவர்ஸுக்கு முதல்ல விழிப்புணர்வு கொடுத்தா தான் அடுத்த ஸ்டெப் நம்ம நாட்ட முடியும்.
ம்.
அப்போ தான் நம்ம சங்கத்துலேருந்து எல்லாம் செய்யணும். சங்கத்திலே இது புரியல, திருநெல்வேலி மாவட்டத்திலும் புரியல, எங்கேயும் இது புரியல, இப்போ ஒன்று இருக்காங்கிறதே புரியல. முக்கியமாக சொல்ல போனாக்கா இப்போ பள்ளியிடத்தில் வந்து இப்போ நம்ம இதில் வந்து நிறைய சலுகை வந்து பள்ளியிடமாக வச்சு அனுபவிக்கிற சாதி வந்து கல்லர் பெரம்பல கல்லர் ஜாதி தான்.
ம்.
அவங்களுக்கே அது தெரியலையே, அவங்களே ஒன்றும் புரிஞ்சுக்க முடியலையே. மறவருக்கும் பள்ளியிடம் இருந்துச்சு, அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே போயிருச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இப்போ இந்த கல்லர் பள்ளி எடுக்க போகிறேன்னு சொல்லி போராடுற அந்த பெரம்பல கல்லர் குரூப்பு இவ்வளோ பெரிய ஸ்கீம் இருக்குது, இதை போய் இதுவே பேச முடியாமல் தானே இருக்காங்க. எங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, அவங்களுக்கு சொல்லி குத்தம் இல்லை.
அப்புறம் இன்னொரு ஒரு விஷயங்கய்யா, இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த பொசிஷனில் இந்த டெல்லியில் இருக்க கொடுக்கக்கூடிய இப்போ இந்த எம்பவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் இருக்கு இல்லையா, அது இந்த 68 ஜாதியினரும் வாங்க முடியுமா, பெற முடியுமா?
ஆ ஆ ஆமாம், அதாங்க அது ஒரு பெரிய தலையெழுத்து. கவர்மெண்ட்டு தான் அதை மாற்றணும். எப்படின்னா இன்னைக்கு தேதியில் வந்து டெல்லி என்ன சொல்லியிருக்குனாக்கா, DNT மக்கள் வந்து நிறையா பேர் ஏற்கனவே சொன்னது மாதிரி பிசி ஸ்காலர்ஷிப் வாங்குறாங்க, எஸ்சி ஸ்காலர்ஷிப் வாங்க, எஸ்டி ஸ்காலர்ஷிப் வாங்குறாங்க. வாங்காத ஆளுக்கு தான் கொடுக்குறாங்க. இப்போ வந்து தமிழ்நாடை பொறுத்த மட்டும் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த நான் சொன்ன இந்த 3 சாதி மட்டும் டிஎன்டிங்கிற லிஸ்ட்டில் தான் வச்சிருக்கு.
ம்.
அது இப்போ தனியாக அந்த வீடு தான் வச்சிருக்கு. மற்ற எல்லா சாதியுமே எம்பி சர்டிஃபிகேட் வாங்கிவிட்டாங்க. அதனால் வந்து இன்னைக்கு இந்த ஹைகோர்ட் ஆர்டர் பிரகாரம், இப்போ இருக்க ஆர்டர் பிரகாரம் இந்த முக்குலத்தோர் மட்டும்தான், இந்த நான் சொன்னது முக்குலத்தோர் ப்ளஸ் கவுண்டரில் ஊராளி கவுண்டர், அந்த 4 சாதியும் தான் இதை வந்து இந்த ஸ்காலர்ஷிப் இப்போ வாங்கலாம். பட் தமிழ்நாடு கவர்மெண்ட் நினச்சா 68 சாதியுமே எல்லா ஏற்கனவே அவங்க கொடுத்த லிஸ்ட்டு பிரகாரம் 68 சாதியுமே இப்போ DNT தான் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்காலர்ஷிப் அவங்க வாங்கி கொடுக்கலாம்.
ம். அரசு நினைச்சா, தமிழக அரசு.
அரசு தமிழக அரசு நினச்சா வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து DNT scholarship தான், நாங்கள் ஒன்றுமே பிசி ஸ்காலர்ஷிப் கொடுக்கல, நாங்கள் DNT scholarship டேரெக்டாக கொடுத்துட்றோம் அப்படின்னு வாங்கி கொடுத்துடலாம். உதாரணமாக கேட்டிங்கன்னா இப்போ நம்ம விருதுநகர் மாவட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா 3 ஹாஸ்டல் தான் இருக்குது மொத்தத்திலேயே. வெறும் இந்த ஹாஸ்டலு, இந்த சீர்மர ஹாஸ்டல் 3 தான் இருக்குது. டெல்லியில் பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு ஸ்கீம் சொன்ன நானாஜி தேஷ்முக் ஸ்கீம் ஹாஸ்டல் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 3 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஒரு 100 பேத்துக்குன்னா 3 கோடி ரூபா ஆகும். ப்ளஸ் ஃபர்னிச்சருக்கு 3000 ரூபா. அதெல்லாம் அந்த பணத்தை அவங்க வாங்கி அங்கேருந்து 75 நிமிஷம் நான் கொடுக்காங்க, 25 நிமிஷம் ஸ்டேட் கொண்டு கொடுவோம். இதை வாங்கி திருநெல்வேலியெல்லாம் காலேஜ் ஹாஸ்டலே லேடிஸ் கிடையாது. இங்கே மதுரை மாவட்டத்தில் மட்டும்தான் கொஞ்சம் ஹாஸ்டல் இருக்க வழியே, இங்கிட்டு ராமநாதபுரத்துலேயும் சிவகங்கையிலும் ஒரு ஹாஸ்டல் தான் இருக்குது, விருதுநகரில் 3 ஹாஸ்டல் தான் இருக்குது. இந்த மாதிரி இது தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி 3 சேர்த்து 13 ஹாஸ்டல் தான் இருக்குது மொத்தத்துலேயே. இந்த படத்தெல்லாம் வாங்கி இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குதுன்னு சொல்லி இவங்க ஏன் கெடுக்கிறாங்க? ஏற்கனவே ஒரு இது பார்த்தீங்கன்னா 2020 கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி டெல்லியிலேருந்து பணம் கொடுத்தாங்க. அது இங்கே நடந்த சின்ன சின்ன பிரச்சனைனால ஒட்டுமொத்தமாக அந்த ஸ்கீமே அவுட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த எஜுகேஷனல் எம்பவர்மெண்ட்டில் கடந்த 2015லேருந்து கொடுக்குறாங்க. அன்னைக்கு தேதியில் 3 ஸ்டேட் கொடுத்தாங்க, அன்றைக்கி 15 ஸ்டேட் வாங்குது, தமிழ்நாடு வாங்கவே இல்லை. இது என்ன கொடுமை?
இவ பார்த்து செய்யலாம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த இதில் பார்த்து, அவங்க அப்பா 2 கமிஷன் போட்டார் எங்களுக்காக, அவர் தான் போட்டார். இவர் மகன் வந்து அவரை காட்டிலும் பெரிய ஆளாக காமிக்கிறதுக்கு டெல்லியில் இருக்கிற ஸ்காலர்ஷிப்பை வாங்கி எங்களுக்கு கொடுத்தாருன்னா நாங்கள் உண்மையிலேயே தெய்வமாக கும்பிடுவோம்.
இதுல என்ன சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த ஹாஸ்டல் ஸ்கீம் வாங்குறதுலையாவது 25% வந்து இவங்க கையிலேருந்து பணம் கொடுக்கணும். இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தில், இந்த படிப்பு சிஸ்டத்தில் ஒன்றுமே இல்லை. நாங்கள் நல்லா தான் இருப்போம். எங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து நிறைய உதவி டெல்லி கொடுக்கும்போது இவங்க கஷ்டப்பட வேண்டியதில்லை. DNT ஸ்காலர்ஷிப்பை டேரெக்டாக வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா நல்லா வந்துடும் எங்களுக்கு. அதில் ஒன்றும் அவங்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் அவங்களுக்கு இல்லை. பட் யாரோ சில ஆளுங்க வந்து இதை வந்து இந்த மாதிரி இந்த மக்களுக்கு, முக்குலத்தோர் மக்களுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிற விஷயமா செஞ்சுக்காங்கன்னு எனக்கு தோணுது.
இல்ல தமிழ என்ன காரணம்? அது எப்படி முடியும்? ஒரு பட்டியலில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் கிடைக்கக்கூடாதுன்னு யாரு செய்வாங்க?
இதை பாருங்களேன், இது வந்து சில ஆஃபீஸர்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இல்லைன்னா வேறு யாராவது சில பொலிட்டிக்கல் சொல்லலாம் நினைக்கிறேன்.
அது
ஏன் கேட்டிங்கன்னா 89 முத முத எம்பிசி உருவாகுது.
ம் ம்
எம்பிசி உருவாகும் போதே பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு தேதியிலேயே இந்த 3 சாதியை மட்டுமே, நான் சொல்லக்கூடிய 3 சாதியை மட்டும் ஏன் பிரிக்கணும்? இந்த ஊராளி கவுண்டரும் சேர்த்து ஏன் பிரிக்கணும்? மற்ற எல்லா சாதியும் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் எம்பிசிக்குள்ளே போயிடுறாங்க ஆட்டோமேட்டிக்காக. எம்பிசிஸில் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணமாக போயர்னு எடுத்துக்கோங்க.
ம்
போயர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 9 வகையான போயரும் கல் ஒட்டரும் சேர்த்து 9 வகையான ஆள் இருக்காங்க ஆக்சுவலி இந்த 68 ஜாதி லிஸ்ட்டில். ஆனால் அந்த 9 வகையான ஆளுகளும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் தான் டிஎன்சி, வேறு மாவட்டத்தில் இருந்தாங்க பிசி தான். பட் 89 உருவாகும் போது எல்லா போயரையும் போயர் பார் ஒட்டர் அப்படின்னு போட்டு மொத்தமாக எல்லா போயருமே எம்பிசியில் கொண்டு போயிட்டாங்க டேரெக்டாக. அதே மாதிரி அம்பலகாரன் பாருங்க, அம்பலகாரங்கிறது வந்து பழையத்தில் ஒரு பிரிவு. அவங்களும் பார்த்தீங்கன்னா அம்பலகாரன் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் டிஎன்சி. எம்பிசி உருவாகும்போது எல்லா பேருமே எம்பிசிக்குள்ளே போயிட்டாங்க. பட் கள்ளரும் மறவரும் 4 வகையான கள்ளர், பெரமலை கள்ளர், கூத்தப்ப கள்ளர், கந்தர்வக்கோட்டை கள்ளர், இந்த 4 வகையான கல்லருமே அவங்க அந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் தான் டிஎன்சி வருவாங்க. வேறு மாவட்டத்தில் இருந்தாங்கன்னா பிசி ஆடுறாங்க.
ம்
பாருங்க, அந்த 20% ரிசர்வேஷன் இப்போ எங்களுக்கு இல்லவே இல்லை. பாருங்க, 89 நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். இன்னும் சொல்ல போனால் 1952 டெல்லியிலிருந்து துருவூட்டு இந்தியா அவங்க வந்து இந்த DNT மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பூரா சலுகை கொடுத்தாங்க. பட் எல்லா சலுகையும் தமிழ்நாடு கிடைக்கல, எல்லா சலுகையும் கிடைக்கல. கிடைச்சது மட்டும் மொத்தமே அன்னைக்கு இருந்து 1949 கொடுத்தது மட்டும் கல்லருக்கும் மறவருக்கும் மட்டும் தான் கொடுத்தாங்க. கொஞ்சம் குறவர் கொஞ்சம் இருந்துச்சு, பறையர் கொஞ்சம் இருந்தது. அந்த பறையர் வந்து 83க்கு பின்னாடி அவங்க டைரெக்டாக எஸ்சிக்குள்ளே போயிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, இந்த குறவருக்கு பாருங்க, 20 வகையான குறவர் அவங்க வந்து அவங்க டிஎன்சி லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டு அதுலேயும் லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டு இங்கிட்டு வாங்க முடியாது அங்கிட்டு வாங்க முடியாமல் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இந்த DNT GO number 26 குறித்து இவ்வளவு விளக்கங்கள் கொடுக்குறீங்க. இறுதியாக அரசுக்கும் இந்த DNT மக்களுக்கும் 68 சாதி மக்களுக்கும் நீங்க சொல்ல வர்றது என்ன?
DNT மக்களே ஒன்றுபடணும், எல்லாரும் ஒன்றுபட்டு இது என்ன நடந்துச்சு இதை பூரா எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு ஏன் இந்த ஸ்காலர்ஷிப் எங்களுக்கு ஏன் கொடுக்கணும், எல்லாரும் கொடுக்கணும்னு எல்லாருமே நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அவர் தான் எம்எல்ஏ மூலமாகவோ அவங்களுக்கு என்னென்ன வழி இருக்கோ எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டுக்கு சொன்னாங்கன்னா ஒரு விழிப்புணர்வு கவர்மெண்ட்டுக்கும் கிடைச்ச மாதிரி இருக்கும், நமக்கும் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த ஊட யார் இந்த வேலையை செய்கிறாங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு முதல்வர் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுப்பார். எடுக்கலைன்னா எங்களுக்கு ஒரு வழியே இல்லை. நாங்கள் கோர்ட்டுக்கு, ஏன்னா கோர்ட்டு தான் ஆர்டர் சொல்லியிருக்கு, நீ கோர்ட்டுக்கு போகிறத தவிர வழி இல்லை. கோர்ட்டுக்கு போனால் எல்லாருமே தலை குனியணும்.
மிக்க நன்றிங்கண்ணா.
வாழ்த்துக்கள். நன்றி தம்பி.